வெள்ளை மாளிகையில் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி அமெரிக்க ஜனாதிபதியினால் தீர்வை வரி தொடர்பிலான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக விரிசலை நிவர்த்திப்பதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் கனடா மீது 50% தீர்வை வரி அறவிடப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் பேச்சுவார்த்தைகளில் அது 25% குறைக்கப்பட்டதுடன் பின்னர் இன்று மீண்டும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 35% தீர்வு வரி விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் நோக்கில் கனேடிய பிரதமர் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை குறிப்பிட்டுள்ளார். அதில் இரண்டு நாடுகளின் சமூகங்களையும் பாதுகாக்க அமெரிக்க அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தனது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே அமெரிக்கா விதித்த எந்தவொரு வரியையும் தாம் செலுத்த தயாராக இருப்பதாக பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனோஷியா லுலுடா சில்வா தெரிவித்துள்ளார். பிரேசிலில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% தீர்வை வரியை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எடுத்த தீர்மானத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவே இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி கெய்ர் பொல்சனாரோவுக்கு எதிராக நடைபெற்று வரும் குற்றவியல் நடவடிக்கைகளை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். 2022ஆம் ஆண்டு பிரேசில் நடைபெற்ற தேர்தலில் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக தெரிவித்து பொல்சனாரோ மீது குற்றம் சாட்டப்பட்டது. இவ்வாறான பழிவாங்கும் நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு தெரிவித்தே டொனால்டு ட்ரம்ப் பிரேசிலுக்கு கண்டனம் வெளியிட்டிருந்தார். இதனிடையே பல நாடுகள் மீது 15 முதல் 20% தீர்வு வரியினை விதிக்க தீர்மானித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். வரிகளை விதிப்பது தொடர்பிலான கடிதங்களை இதுவரை பெறாத நாடுகள் பொதுவான வரி விகிதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். NBC செய்திச் சேவைக்கு வழங்கிய நேர்காணலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதனிடையே அமெரிக்காவுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் அதில் முன்னேற்றம் ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
දැනට ඒ රටවල් 25 අතරින්, ඒ කර්ටසි ලෙටර්ස් යවපු රටවල් 25 අතරින් වැඩිම බදු සහනය ලැබිලා තියෙන අපේ රටට.
தீர்வை வரி தொடர்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ள 25 நாடுகளில் அதிக வரி சலுகை எமது நாட்டுக்கு மாத்திரமே கிடைத்துள்ளது.
48ක් ලැබිලා තියෙනවා. 23ක් නෑ, සමහර වෙලාවට වැඩි වෙලා තියෙනවා. බ්‍රසීලයේ 10% සිට 50% දක්වා වැඩි කරලා තියෙනවා.
44 வீதமானது 30ஆக மாறியுள்ளது.
ඉතින් අපේ ස්ථාවරය, අපේ ප්‍රතිපත්තිය තමයි අපේ මේ වෙළඳ සම්බන්ධතා වැඩි කර ගැනීම සඳහා පවත්වාගෙන ආපු සාකච්ඡා ඉදිරියටත් ඒ විදිහට වරන් යනවා.
ஏனைய நாடுகள் அனைத்திற்கும் அதிக வரி விதிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலுக்கு 10 வீத வரி 50 வீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதே எமது கொள்கையாக உள்ளது.
අගෝස්තු පළවෙනිදා වෙනකොට
ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி ஆகின்ற போது தீர்வை வரியினை மேலும் குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
අපිට දැන් ගිවිසුමකට නොගියොත් සිදු කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි.
ඇත්ත වශයෙන්ම මේ අඩු කිරීම හොඳයි. නැහැයි කියලා කියන්නේ නෑ. හැබැයි ඔබතුමන්ලා ඒක බලන්නට ඕන හුදෙක් 44 සිට 30ට අඩු කිරීම ගැන විතරක් නෙවෙයි.
குறைப்பது சிறந்த விடயம். எனினும் 44 வீதத்திலிருந்து 30ஆக குறைக்கப்பட்டது மாத்திரமின்றி ஏற்றுமதியில் எமக்கு போட்டியாக உள்ள ஏனைய நாடுகளுக்கு அமெரிக்கா எவ்வளவு வீதம் வரி விதித்துள்ளது என்று பார்க்க வேண்டும்.
ඇමරිකා එක්සත් ජනපදයේ අපිත් එක්ක අපනයන තරඟකාරීත්වයේ තියෙන අනෙකුත් රටවල් වලට සාපේක්ෂව කොහොමද අපි ලබලා තියෙන ජයග්‍රහණ?
அவ்வாறு பார்க்கின்ற போது ஜப்பானுக்கு 25 வீதம் வழங்கப்பட்டுள்ளது, மோல்டோவிற்கு 25 வீதம், புருனேவிற்கு 25 வீதம், தென்கொரியாவிற்கு 25 வீதம், கசகஸ்தானுக்கு 25 வீதம், இந்தியாவிற்கு 26 வீதம்.
එහෙම බැලුවොත් ඉතින් ජපානය 25ක් ලබා මොල්ඩෝවා 25ක්, බ්‍රුනයි 25ක්, දකුණු කොරියාව 25ක්, කසකස්තාන් 25ක්, ඉන්දියාව 26ක්.
எமது விலையில் சிறு மாற்றங்கள் ஏற்படுமாயின் எமது சந்தையினை இழக்க வேண்டி ஏற்படும்.
අපේ අපනයනවල පිරිවැයට. මොකද මේව ප්‍රයිස් සෙන්සිටිව් නේ. පොඩ්ඩක් එහා මෙහා වුණොත් ප්‍රයිස් එකේ අපිට මාකට් එක නැති වෙනවා.
විපක්ෂයේ මේකට ඉදිරිපත් කරන අර්ථකථනයන් ඉතාම පරස්පර විරෝධී. එක් සමහර අවස්ථාවලදී අපි දැකලා තිබුණා.
எதிர்க்கட்சி முன்வைக்கும் விடயம் முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. ராஜதந்திர ரீதியில் கலந்துரையாடல் மேற்கொண்டு இவ்வளவுதான் குறைத்தார்களா என கேட்கின்றனர். சிலர் அதனை பாராட்டுகின்றனர். தொலைபேசியிலோ அல்லது களியாட்டங்களுக்கு சென்று பேசும் விடயமல்ல. அமெரிக்காவுடன் அனைத்து நாடுகளும் கலந்துரையாடுகின்றன. நாம் ராஜதந்திர ரீதியில் சிறப்பாக செயற்பட்டமையினாலேயே 44% 30% குறைந்துள்ளது. அதிக சாதக தன்மையினை பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. இந்தியாவுக்கு 26% என குறிப்பிட்டீர்கள். எனினும் அதனை இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. அவர்கள் இன்னும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனினும் நாம் பேசி 30% குறைத்துள்ளோம்.
තාම ඉන්දියාවට ඔබතුමා සඳහන් කරන්නේ අර කලින් දුන්නු පොදු ගණනය කිරීම වෙළඳ අනුපාතය අතර තියෙන 26%. ඒතර ඒක එහෙමම තියෙනවා. අපේ එතන තියෙන 44යි. ඒතර අපි ඒක අඩු කරගෙන තියෙනවා 30කින්.
මේ පිළිබඳව දැන් මම ඇලර්ට් එකක් ඇවිල්ලා තියෙනවා එක මාධ්‍ය ආයතනයකින්. The UK has introduced new trade measures, including liberalized rules of origin for garments, allowing Sri Lankan apparel and other goods to enter the UK market tariff free, boosting trade and economic growth.
இலங்கையின் ஆடைத்துறை உணவுப் பொருட்கள் சிலவற்றை தீர்வை வரியின்றி தொடர்ந்தும் பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியும் என பிரித்தானியா அறிவித்துள்ளதாக ஊடக நிறுவனம் ஒன்று குறுந்தகவல் அனுப்பியுள்ளது. சில நாடுகளுக்கு எம்மை விட குறைந்த வரி சலுகையை அமெரிக்கா வழங்கியுள்ளது. சில நாடுகள் அமெரிக்காவுக்கு வரி சலுகை வழங்கியே அவ்வாறு குறைத்துள்ளது.
British High Commission එකෙන් මෙහෙම කියලා තමයි මේ මාධ්‍ය ආයතනයෙන් දාලා තිබෙන්නේ. ඒ වගේම අපි දකිනවා සමහර රටවල් එකකට විතර වඩා එකකට නෙවෙයි අපිට වඩා අඩුවෙන් බදු සහන ප්‍රතිපත්තියක් ඇමරිකාවෙන් දීලා තිබෙනවා.
சில நாடுகள் அவர்களின் விமானங்களை கொள்வனவு செய்வதாக கூறியிருந்தன. நாம் இவ்வாறு குறைத்து பெற்றுக்கொண்டதனை பாராட்டும் நிலைமை இருந்தால் சிறந்தது.
හැබැයි ඒ සමහර රටවල් ඇමරිකාවට විශාල බදු සහන දීලා තමයි ඒව අරන් තිබෙන්නේ.
அதிகாரிகளின் பாரிய முயற்சி இது கிடைத்துள்ளது. நாம் இருந்தால் ட்ரம்பின் வீட்டுக்கு சென்று கலந்துரையாடி நிறைவு செய்திருப்போம் என்று பாலர் பாடசாலை மாணவர்கள் போன்று பேசாமல் தேசிய ரீதியில் சிந்தித்து கருத்து தெரிவித்தால் சிறந்தது.
සමහර ඔවුන්ගේ විශාල ගුවන් යානා මිලදී ගන්නවා කියලා 100 200 මිලදී ගන්නවා කියලා තමයි ඒව අරන් තිබෙන්නේ. අර යමක් හොඳ දෙයක් කරාම අඩු ගන්න ඒක මේක ජාතික වශයෙන් කතා කරලා විසඳ ගන්න ලැබෙනවා නම් හොඳයි.